வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் திங்கட்கிழமை எரிபொருள் தீர்ந்துவிடும், வெளியான அதிர்ச்சி தகவல். பொருளாதார நெருக்கடியில் வாகன இறக்குமதி, வழுக்கும் கண்டனம். டீசலை திருடிய சிபெட்கோ ஊழியர்கள் விளக்கமறியலில். நரேந்திர மோடி ரணில் சந்திப்பு. போலி அனுமதி பத்திரத்தை தயாரித்து மணல் கடத்தல், மடக்கி பிடித்த சாவகச்சேரி போலீசார். தொடர்பான விரிவான செய்திகள். புவிச்சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகத்தினால் வழங்கப்படும் ஆற்று மற்றும் தரை மணல் கொண்டு செல்வதற்கான அனுமதி பத்திரம் போன்று போலி அனுமதி பத்திரத்தை தயாரித்து மிகவும் லாபகரமாக மணல் கடத்தலில் ஈடுபட்ட 2 டிப்பர்களை இன்று மதியம் சாவகச்சேரி போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, சாவகச்சேரி போலீஸ் நிலைய தலைமை பொறுப்பதிகாரி பாலித்த செனவிரத்னவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சாவகச்சேரி பிரதேச போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று மதியம் யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியின் தனக்கிளப்பு பகுதியில் வைத்து குறித்த 2 டிப்பர்களையும் பிடித்ததுடன் சாரதிகளையும் கைது செய்துள்ளதாகவும் இவர்கள் இருவரையும் நாளை நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதுடன் குறித்த அனுமதி பத்திரம் போலியாக தயாரிக்கப்பட்டதுதான் என்பதை புவிச்சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகம் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் இதில் ஒரு சாரதிக்கு பிரிதொரு வழக்கு தவணைக்கு சமூகமளிக்காதமைக்காக சாவகச்சேரி நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடியின் மத்தியில் வாகன இறக்குமதிக்கு அதிக அளவு நிதியை செலவிடுவது சிறந்தது அல்ல என அரசியல் பொருளாதார ஆய்வாளரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளருமான அகிலன் கதிர்காமர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் முதன்முறையாக இலங்கையின் பொருளாதாரம் தற்போது சுருங்கியிருக்கின்றது. இந்த நிலைமை மக்களையே பெருமளவில் பாதிக்கின்றது. பாதீட்டில் முன்வைக்கப்படும் விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளனவா என்பதை வருட இறுதியிலேயே தெரிந்து கொள்ள முடியும். பொருளாதார நெருக்கடியில் வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டுமா என்ற கேள்வி தற்போது எழுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். NXT மாநாட்டில் வைத்தே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. எனது நண்பர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தேன். எங்கள் உரையாடல்களை நான் எப்போதும் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கிறேன். பல்வேறு பிரச்சினைகள் குறித்த அவரது கண்ணோட்டத்தை பாராட்டியிருக்கிறேன் என இந்த சந்திப்பு குறித்து நரேந்திர மோடி தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
அம்பாறை எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு பவுசரில் கொண்டு சென்று எரிபொருளை வழங்கியதாக தெரிவித்து 9,43,800 ரூபாய் பெறுமதியான 3300 லிட்டர் டீசலை வழங்காது மோசடி செய்து விற்பனை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சாரதியும் அதன் உதவியாளரும் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் 3ஆம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று உத்தரவிட்டார். மட்டக்களப்பு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் எரிபொருள் பவுசரில் சாரதியாகவும் அதன் உதவியாளராக கடமையாற்றிய இருவரும் சம்பவ தினமான நேற்று முன்தினம் வியாழக்கிழமை அம்பாறை நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு எரிபொருளை பவுசரில் எடுத்து சென்று பெட்ரோலை அங்குள்ள நிலத்தில் உள்ள தாங்கியில் நிரப்பிவிட்டு டீசல் தாங்கியில் சிறிய அளவு டீசலை வழங்கிவிட்டு முழு டீசலும் பவுசரில் இருந்து இறக்கிவிட்டதாக தெரிவித்து 3300 லிட்டர் டீசலை மோசடி செய்து கொண்டு சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து குறித்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர் அங்கு பொருத்தப்பட்டுள்ள CCTV கேமராவில் டீசலை அங்கு இறக்காது கொண்டு செல்வதைக் கண்டு உடனடியாக மட்டக்களப்பில் உள்ள இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு அறிவித்துள்ளார். இதனை அடுத்து அவர்கள் குறித்த பவுசர் எங்கிருக்கின்றது என GPS மூலம் சோதனையிட்ட போது கல்லடி பகுதியில் பவுசர் இருப்பதை கண்டறிந்தனர். இதனை அடுத்து போலீசாருக்கு முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து சட்டவிரோதமாக டீசலை விற்பனை செய்வதற்காக பவுசரில் இருந்து டீசலை எடுத்து கலன்களில் நிரப்பிக் கொண்டிருந்த நிலையில் பவுசரின் சாரதி மற்றும் உதவியாளரையும் போலீசார் கைது செய்ததுடன் டீசலுடன் கலன்களையும் மீட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட கிரான்குளம் மற்றும் கல்லடியைச் சேர்ந்த இருவரையும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தியதை அடுத்து இருவரையும் விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். நாடு முழுவதும் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஊடக சந்திப்பில் இன்று உரையாற்றிய போதே சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தனநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த துணைத் தலைவர் சந்தனநாயக்க, இன்று முதல் புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு வழங்கப்படாததால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படும் என கூறியுள்ளார். கடந்த காலங்களில் சங்கம் ஒருபோதும் வேலை நிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட 3% கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழி இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னிச்சையான முடிவுகளை எடுத்ததற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளரை குற்றம் சாட்டிய சந்தனநாயக்க பிரச்சினையை தீர்க்க விரைவான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை எரிபொருள் தீர்ந்துவிடும், வெளியான அதிர்ச்சி தகவல். பொருளாதார நெருக்கடியில் வாகன இறக்குமதி வழுக்கும் கண்டனம்.
டீசலை திருடிய சிபெட்கோ ஊழியர்கள் விளக்கமறியலில். நரேந்திர மோடி ரணில் சந்திப்பு. போலி அனுமதி பத்திரத்தை தயாரித்து மணல் கடத்தல் மடக்கி பிடித்த சாவகச்சேரி போலீசார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.